ஒரு வெற்றிகரமான மாட்டு பண்ணைக்கு வந்து முக்கிய தேவை வந்து பசுந்தீவனம் தான்.
ம்.
அந்த பசுந்தீவனத்திலே முக்கியமான பங்கு வகிக்கிற வந்து இந்த மாதிரி சூப்பர் நேபியர் தான்.
ஆ.
இது வந்து நல்லா வளரக்கூடியது, நல்லா என் உயரத்துக்கு மேலே பன்னெண்டு அடி வரைக்கும் வரக்கூடியது.
ஆ.
சீக்கிரம் குறுகிய நாளில் வந்து அதிக பலன் தரக்கூடியது.
ம்.
அதே மாதிரி வந்து ஒரு தடவை அறுத்துட்டோம்னா ஒரு ஐம்பது நாள் ஐம்பது நாள்லேயே வந்துடும் அடுத்த அறுப்புக்கு.
ம். ம்.
கட்டு நிறையா சேரும், அறுக்க அறுக்க கட்டும் சேரும். இப்போ சோளப்பயிரெலாம் ஒரு சரகையாக அறுத்தாலும் கட்டி சேராது.
ம்.
மாடுகள் தின்னாலும் டக்குன்னு வயிறு ரம்பாது. இதுன்னா சும்மா நம்மள போட்டால் போதும், கப்புன்னு வயிறு ரம்பிடும்.
ம். ம்.
அதே மாதிரி வந்துட்டு பராமரிப்புன்னு வச்சிட்டோம்னா ஒரு அறுப்புக்கு ஒருக்கா டிஏபி பாக்டாமாஸ் இந்த மாதிரி அதான் போடலாம்.
ம். ம்.
மூணு அறுப்புக்கு ஒருக்கா காஞ்ச மக்கி போன சாணங்களை கொண்டாந்து ஒரு நட ரெண்டு நட கொட்டி அள்ளி போட்டுக்கலாம்.
ம். ம்.
நல்லா தண்ணி அதே மாதிரி ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒருக்கா தண்ணி விட்டுறணும்.
ம்.
அது வந்து பசுந்தீவனத்திலே வந்து நல்ல அருமையான தீவனம் இதுதான்.
ம்.
மாட்டு பண்ணை வந்து வெற்றி அடையணும், ஒரு வெற்றி வேணும்னா செலவை குறைக்கணும்.
ம். ம்.
நம்ம வந்து இப்போ அடர் தீவனம் இதெல்லாம் கொடுக்குறோம்னா ம குச்சி புண்ணாக்கு இதெல்லாம் வாங்கி போகிறோம்னா அதெல்லாம் நம்ம குறைக்க முடியாது.
ம்.
அதெல்லாம் போட்டால் தான் பால் கறக்கும். நம்ம வந்து இதில் தான் குறைச்சிக்க முடியும். பசுந்தீவனத்தில் தான் வந்து நம்ம வந்து ஒரு வெற்றிகரமான மாட்டு பண்ணையாக இருக்கணும்னா பசுந்தீவனத்தில் தான் குறைச்சிக்கணும்.
ம்.
இந்த மாதிரி இதை போட்டுட்டோம்னா ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு இது வந்து அது பாட்டுக்கு கிடக்கும். தண்ணி விட விட நம்ம அறுத்து போட்டுக்கிட்டே இருக்கலாம். வறட்சி கம்மியாக இருந்தால் லைட்டாக உரம் போடுறோம், ரொம்ப உரம் போடக்கூடாது, சும்மா லைட்டாக உரம் போட்டால் போதும்.
ம். ம்.
நல்லா ஒரு தீவனம் இது.
ம்.
மற்ற தீவனத்தை காட்டிலும் இது ரொம்ப பெஸ்ட்டு.
ம்.
இன்னும் குட்டை நேப்பியர் இதெல்லாம் இருக்காது, கட்டிச்சேராது.
ம்.
இன்னும் நிறையா இருக்குது, சோளப்பயிரெலாம் இருக்குது. சோளப்பயிரெலாம் நம்ம ஒரு தடவை போட்டுட்டு உழுகிற கூலி கொடுக்கணும், சோளம் வாங்கணும், எல்லாம் போட்டுட்டு ஒரே ஒரு அறுப்பு தான் அறுக்க முடியும்.
ம்.
திரும்ப அதை நம்ம திரும்ப அழிச்சிட்டு திரும்ப உழுது திரும்ப போட்டுக்கிட்டே இருக்கணும். வருஷத்துக்கு எப்படி இருந்தாலும் இந்த வயலில் நம்ம சோளம் போடுறோம்னா நாலு தடவை அஞ்சு தடவை சோளம் போடணும்.
ம். ம்.
அப்போ நம்ம செலவு கணக்கு பார்த்துட்டோம்னா உழவு காசு, ஒவ்வொரு தடவைக்கு சோளம் வாங்குற காசு, எவ்வளோ ஏகப்பட்ட செலவாகும்.
ம். ம்.
இப்போ இந்த தீவனம் வந்துட்டு நமக்கு வந்து பசுந்தீவனத்தில் ஒரு எண்பது தொண்ணூறு பர்சன்ட் செலவை குறைச்சி கொடுக்குது.
ம்.
நம்ம இதில் இந்த மாதிரி நம்ம வந்து செலவுகளை வந்து குறைச்சிக்கிட்டோம்னா தான் ஒரு வெற்றிகரமான மாட்டுப் பண்ணையை வந்து நம்ம நடத்த முடியும்.
ம். இதுல நிறைய சத்துக்கள் இருக்கா அந்த மாட்டு தீவனத்துல?
இந்த இதில் வந்து புரோட்டீன் வந்துட்டு ஒரு இருபது பதினாறு இருபது சதவீதம் வரைக்கும் புரோட்டீன் இருக்குது.
ம்.
அதே மாதிரி வந்துட்டு நார் சத்து அதிகமாக இருக்கும்.
ம்.
அதே மாதிரி வந்து இது தண்டு வந்து நல்ல இனிப்பு சுவையுடையது.
ம்.
அதனால வந்து இனிப்பு சுவை இருக்கனால மாடுகளை நல்லா விரும்பி சாப்பிடுது.
ம்.
போட்டோம்னா எந்த மாடு கழிக்குது அப்படிங்கிறதே இல்லை.
ம்.
நம்ம ரொம்ப முத்த விட்டுட்டோம், அறுபது நாள் எழுபது நாள் ஆயிடுச்சு தட்டை, அந்த மழை காலத்துலலாம் அறுக்க முடியாமல் விட்டுருந்தோம்னா ரொம்ப பெருசாயிரும்.
ம். ம்.
அப்போ தான் வந்து தோகையை தின்னுட்டு கொஞ்சம் கழிச்சு விட்ரும்.
ம்.
அது நம்ம சாப் கட்டு வச்சுருந்தோம்னா அதில் நொறுக்கி போட்டோம்னா அதை கட்டையும் தின்னு விடும்.
ம்.
எவ்வளவோ தீவனம் மிச்சம்.
ம்.
அதே மாதிரி உலர் தீவனம் வந்துட்டு இது நாங்கள் வந்து ரெண்டு தடவை போடுவோம்.
ம்.
காலையில் ஒருக்கா மதியானம் ஒருக்கா இந்த மாதிரி ரெண்டு தடவை பச்சை குளம் தான் போடுவோம். நிறையா இருந்துச்சுன்னா மூணு நேரம் போடுவோம்.
ம்.
வரக்குளமே போடாமல் பச்சை குளமாகவே கூட போட்டிருக்கோம்.
ம்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இல்லாத பட்சம் இது கம்மியாக இருக்குது அப்படிங்கிற இல்லாத பட்சத்துக்கு வந்து நாங்கள் வைக்கப்புல் வாங்கி வைக்கப்புல் போடுவோம்.
ம்.
வைக்கப்புல் வந்து தை மாதத்தில் வந்து கம்மியாக கிடைக்கும் அறுவடை டைமில்.
ம்.
அப்போ வந்துட்டு வண்டிகளில் கொண்டு வர ரோல் தான் கொண்டு வருவாங்க. அப்போ ஒரு இரநூறுவா இரநூறுவாய்க்குள்ளே இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி நம்ம வந்து வைக்கப்புல் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா மழை காலத்தில் இந்த மாதிரி அறுக்க முடியாத நேரம் நம்ம எங்கேயா போகிற நேரத்துக்கு அதை போட்டுக்கலாம்.
ம்.
சோளப்பயிர் வந்துட்டு நாங்கள் எப்படி போடுவோம்னா மழை காலத்தில் இந்த மானாவாரியாக காடுகள் இருக்குல்ல, அதில் வந்து நம்ம சோளப்பயிரை போட்டு வச்சுக்குவோம்.
ம். ம்.
போட்டு வச்சுட்டு அறுத்து கொஞ்சம் ஸ்டாக் வச்சுக்குவோம். ஏதாவது உடம்பு சரியில்லாத மாடு, இந்த காய்ச்சல் வர்ற மாடுகள்லாம் அந்த பச்சை தீவனத்தெல்லாம் திங்காது, அது சேரிக்காது, அந்த மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்கும்போது அந்த வரக்கோலத்துக்குள்ள நாங்கள் எடுத்து எடுத்து போட்டுக்குவோம்.
ம். ம். ம்.
அதே மாதிரி இது வந்து விளம்பரத்துக்காக நாங்கள் என்ன கட்டையெல்லாம் விற்க போகிறது கிடையாது. நம்ம வந்து சூப்பர் நேப்பியர் விளம்பரத்துக்காக சொல்ல கிடையாது.
ம்.
பத்து வருஷம் ஒரு அனுபவம், அனுபவத்தில் சொல்கிறோம்.
ஆ.
இது வந்து அதே மாதிரி நீங்கள் மாடு வாங்குறோம் அப்படின்னா மொதல் எடுத்தோடனே போய் மாட்டை வாங்கிடாதீங்க.
ம். ம்.
ஃபஸ்ட்டு நீங்கள் கூலத்தை ரெடி பண்ணுங்கள்.
ம்.
அதெல்லாம் ஃபஸ்ட்டு இப்போ போட்டோம்னா ஒரு தொண்ணூறு நாள் ஆகும்.
ம்.
முன்னெச்சரிக்கையாக நீங்கள் மாடு வாங்குறது வளர்க்குறது அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, அஞ்சு மாடு வாங்குறீங்கன்னா இது ஒரு அரை ஏக்கராவது இருக்கணும்.
ம். ம்.
அப்போ தான் நீங்கள் வெற்றிகரமாக வந்து நடத்தி கொண்டு போக முடியும்.
ம்.
அதே மாதிரி பால் வந்து நல்லா இது நம்ம போட்டோம்னா மற்ற இதை போடுறதுக்கும் இதை போடும்போது வந்து நல்லா பசேர் நல்லா இருக்கா, சாப்பிடும்போது பால் உற்பத்தியும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
ம். ம்.
இந்த மாதிரி நாங்கள் இந்த மாதிரி எங்களுக்கு தெரிஞ்ச அனுபவமான ஒரு தகவலெல்லாம் உங்களுக்கு நாங்கள் வந்து ஷேர் பண்ணுறோம்.
ம்.
எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
ம்.
இந்த மாதிரி நாங்கள் வந்து அனுபவத்தில் தான் ஒன்று ஒன்று சொல்லுவோம். இதனால் எங்களுக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது. அனுபவத்தில் நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இது மாதிரி தகவல் நிறையா நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பாய்.